அன்பு நிறை மாணவர்களுக்கு இனிய வணக்கங்கள். அன்பான மாணவர்களே, இன்று நாம் இயல் நான்கு கவிதை பேழையில் அமைந்துள்ள தொல்காப்பியம் சிறப்பு பாயிர உரை விளக்க பாடலை பார்க்க இருக்கின்றோம். அதாவது சிறப்பு பாயிரம் அப்படின்னா என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட நூலுக்கு மட்டுமே சிறப்பாக பொருந்தும் விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு பாயிர வகையாகும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், முகவுரை, நூன்முகம், பதிகம், அணிந்துரையெல்லாம் பார்த்துருக்கோம். இதுவும் ஒரு நூலுக்கு இருக்கக்கூடிய முகவுரை அல்லது அணிந்துரை போன்றது இது. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஒரு குறிப்பிட்ட நூலுக்கு முன்னர் காணப்படும் இது எல்லா நூல்களுக்கும் பொருந்தக்கூடியதாக நூல் பற்றிய பொதுவான முகவுரையான பொது பாயிரத்திலிருந்து இது வேறானவை. அப்படின்னா என்னன்னா, எல்லாத்துலையும் இருக்கிற மாதிரி இருக்காது இது சிறப்பாயிரம். இது பொதுவாக ஒரு சில நூலுக்கு மட்டுமே உரியதாக இருக்கக்கூடியது. அந்த வகையில் நமக்கு கிடைக்கக்கூடிய மிக பழைய தமிழ் நூலான தொல்காப்பியத்தில் பொது பாயிரம் இல்லாட்டியும் சிறப்பு பாயிரம் இருக்கின்றது. இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். சிறப்பு பாயிரத்தை யார் எழுதுவானா, நூல் ஆசிரியர் எழுத மாட்டாங்க. ஏன்னா நூல் ஆசிரியர் எழுதுனாங்கன்னா தன்னுடைய நூலை பற்றி தாமே வியந்து பேசுவதாக இருக்குன்றனால, தற்புகழ்ச்சி ஆகிவிடுன்றனால இந்த சிறப்பு பாயிரத்தை யார் பாடுவாங்கன்னா வேற ஒருத்தவங்க தான் பாடுவாங்க. அப்படி பாடுகின்ற போது யார் சிறப்பு பாயிரத்தை எழுதலாம் என்றும் இலக்கண நூல்கள் கூறுகின்றன. இளம்பூரணர் தன்னுடைய தொல்காப்பிய உரையில் நூலாசிரியரின் ஆசிரியர், நூலாசிரியருடன் உடன் படித்தவர்கள், நூலாசிரியரினுடைய மாணவர்கள் என்று மூன்று வகையினர் இந்த சிறப்பு பாயிரத்தை எழுதுவதற்கு தகுதியுடையவர் என்று சொல்கின்றார்கள். அதே மாதிரி நன்னூல், அந்நூலுக்கு உரை செய்தவர்களும் சிறப்பு பாயிரம் எழுதலாம் என நான்கு வகையாக எடுத்துக் கூறுகிறது. நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொல்காப்பிய சிறப்பு பாயிர உரை விளக்க பாடலானது நச்சினார்க்கிணரி கிணியரினுடைய உரை விளக்கத்திலிருந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒன்று. வாருங்கள் உள்ளே சொல்வோம். இப்போ என்ன பார்த்தோம்னா, சிறப்பு பாயிரம் என்பது ஒரு சில நூலுக்கு மட்டுமே அவனுடைய சிறப்பை கருதி எழுதப்படக்கூடிய ஒன்று. இதை அந்த நூலை இயற்றியவரே சொல்லாமல் வேறொருவர் மூலமாக சொல்வது இதனுடைய சிறப்பு. அந்த வகையிலே இந்த யார் எழுதுவானா, நூலாசிரியருடைய உடன் படித்தவர்கள், நூலாசிரியனுடைய ஆசிரியர்கள், நூலாசிரியனுடைய மாணவர்கள் மூன்று பேர் சொல்லலாம்னு சொல்லி தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்கு. அதை படி இப்போ பார்ப்போம். இதுதான் தொல்காப்பியம். எழுத்து, சொல், பொருள் என்று மூன்று இலக்கணங்களை உடையது. இதான் உலகில் உள்ள எல்லா மொழிகளுக்கும் எழுத்துக்கு இலக்கணம் இருக்கின்றன, சொல்லுக்கு இருக்க இலக்கணம் இருக்கின்றன. ஆனால் வாழ்க்கைக்கு இலக்கணம் கண்ட ஒரே மொழி நம்முடைய தாய்மொழியாகிய தமிழ் மொழி. பொருள் இலக்கணம், அகம் பொருள் புறம் என்று வாழ்க்கைக்குரிய இலக்கணம் கூறக்கூடிய ஒரு நூலாக நமக்கு காலத்தால் முந்தைய நூலாகிய தொல்காப்பியம் இருக்கின்றது. அதான் பாருங்க, நமக்கு கிடைக்கும் தமிழ் நூல்களில் காலத்தால் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இதன் ஆசிரியர் தொல்காப்பியர். தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள் என மூன்று அதிகாரங்களை கொண்டது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் ஒன்பது இயல்களாக மொத்தம் இருபத்தி ஏழு இயல்கள் உள்ளன. தொல்காப்பியத்தில் பார்த்தீங்கன்னா எழுத்து அதிகாரத்தில் ஒன்பது இயல்களும், சொல்லதிகாரத்தில் ஒன்பது இயல்களும், பொருள் அதிகாரத்தில் ஒன்பது இயல்களும், மொத்தம் இருபத்தி ஏழு இயல்கள் உள்ளன. இது ஒரு முக்கியமானது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும் தமிழ் நூல்களில் ரொம்ப பழமையான நூல் எதுனா தொல்காப்பியம். அப்போ நமக்கு கிடைச்ச மொதல் பழமையான நூலே தொல்காப்பியம்னா அதுக்கு முன்னாடி எத்தகைய இலக்கண இலக்கிய வளம் உடையது நம்முடைய மொழி என்பதுக்கு அதனுடைய சிறப்பை சொல்லக்கூடியது. சரிங்களா? இதுதான் தொல்காப்பியம். எழுத்து அதிகாரத்தில் ஒன்பது இயல்களும், சொல் அதிகாரத்தில் ஒன்பது இயல்களும், பொருள் அதிகாரத்தில் ஒன்பது இயல்களும், மொத்தம் இருபத்தி ஏழு இயல்கள் உள்ளன. இதுக்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்காங்க. பழைய உரையாசிரியர்கள் பார்த்தீங்கன்னா இளம்பூரணர், கல்லாடனார், தெய்வச்சிலையார், நச்சினார்க்கினியர், சேனாவரையர், பேராசிரியர். இல்லை நச்சினார்க்கினியரை சொல்லுவாங்க உச்சி மேற்புலவர் நச்சினார்க்கினியர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா அந்த அளவுக்கு அந்த புலவர்களிலே சிறப்பானவர் என்று சொல்லனால அவருக்கு பேர் உச்சி மேற்புலவர் நச்சினார்க்கினியர். ஏன்னா இவர் தன்னுடைய உரை நூலில் எண்பத்தி மூணு நூல்களை மேற்கோள் காட்டியுள்ளார். அதனால இவருக்கு பேர் உச்சி மேற்புலவர் அப்படின்றதுக்கு. அதான் பாருங்க, தொல்காப்பியத்திற்கு பலர் உரை எழுதி உள்ளனர். அவர்களுள் பழமையான உரையாசிரியர்கள் இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், கல்லாடனார், சேனாவரையர், தெய்வச்சிலையார், பேராசிரியர் ஆகியோர் அவர். நச்சினார்க்கினியரின் சிறப்பு பாயிர உரை விளக்கத்தில் உள்ள பாடல் பாடமாக இடம்பெற்றுள்ளது.
தொல்காப்பியரால் தொகுத்தும் பகுத்தும் சேர்த்தும் எழுதப்பட்ட நூல் தொல்காப்பியமாகும். இந்நூல் எழுத்து சொல் மட்டுமின்றி பொருள் இலக்கணமான வாழ்வின் இலக்கணத்தையும் வகுத்து கூறுது. வாழ்க்கைனா என்ன, அகம்னா என்ன, புறம்னா என்ன, அறம்னா என்ன, பொருள்னா என்ன, இன்பம்னா என்ன, எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. அதான் வாழ்வின் இலக்கணத்தையும் வகுத்து சொல்ல நூல் தொல்காப்பியம். நாட்டின் எதிர்காலமாய் விளங்கும் மாண்பு பொருந்திய மாணவர் எவ்வாறு கற்க வேண்டும் என்பதனை இதன் சிறப்பு பாயிர உரை விளக்க பாடல் தெல்லிதின் விளக்குகிறது. சரிங்களா? அதான் திருப்பி போட்டிருக்காங்க. நமக்கு கிடைக்கும் தமிழ் நூல்களில் காலத்தால் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இதன் ஆசிரியர் தொல்காப்பியர். தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள் என மூன்று அதிகாரங்களை கொண்டது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் ஒன்பது இயல்களாக மொத்தம் இருபத்தி ஏழு இயல்கள் உள்ளன. தொல்காப்பியத்திற்கு பலர் உரை எழுதியுள்ளனர். அவர்களுள் பழமையான உரையாசிரியர்கள் இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், கல்லாடனார், சேனாவரையர், தெய்வச்சிலையார், பேராசிரியர் ஆகியோர் ஆவர். தொல்காப்பியரால் தொகுத்தும் பகுத்தும் சேர்த்தும் எழுதப்பட்ட நூல் தொல்காப்பியமாகும். இந்நூல் எழுத்து சொல் மட்டுமின்றி பொருள் இலக்கணமான வாழ்வின் இலக்கணத்தையும் வகுத்து கூறுவதாகும். நாட்டின் எதிர்காலமாய் விளங்கும் மாண்பு பொருந்திய மாணவர் எவ்வாறு கற்க வேண்டும் என்பதனை இதன் சிறப்பு பாயிரம் உரை விளக்க பாடல் தெல்லிதின் விளக்குகிறது. இது நமக்கு இருக்குது நச்சினார்க்கினியருடைய சிறப்பு பாயிர உரை விளக்க பாடல். சரிங்களா? ரைட், பார்ப்போம். வழக்கின் இலக்கணம் இழுக்கின்றி அறிதல், பாடம் போற்றல், கேட்டவை நினைத்தல், ஆசார் சார்ந்து அவை அமைவர கேட்டல், அம்மாண்புடையோர் தம்மோடு பயிரல், வினாதல், வினாய் அவை விடுத்தல் என்றிவை கடனா கொளினே மடம் நனி இகக்கும். ஒரு குறி கேட்போன் இருகார் கேட்பிற் பெறுக நூலிற் பிழைபாடிலனே முக்கார் கேட்பின் முறை அறிந்து உரைக்கும். திரிப்பாட்டை பாருங்க. வழக்கின் இலக்கணம் இழுக்கின்றி அறிதல், பாடம் போற்றல், கேட்டவை நினைத்தல், ஆசார் சார்ந்து அவை அமைவர கேட்டல், அம்மாண்புடையோர் தம்மோடு பயிரல், வினாதல், வினாயவை விடுத்தல் என்றிவை கடனா கொளினே மடம் நனி இகக்கும். ஒரு குறி கேட்போன் இருகார் கேட்பிற் பெறுக நூலிற் பிறை பிழைப்பாடிலனே முக்கார் கேட்பின் முறை அறிந்து உரைக்கும்.
வழக்கின் இலக்கணம். வழக்கின் இலக்கணம்னா, வழக்கு அப்படின்னா மரபு அல்லது பழக்கம் என்பது. உலக வழக்கு, நூல் வழக்கு அப்படிலாம் இருக்கு. அப்போ நம்முடைய மூதாதையர்கள் காலங்காலமாக பின்பற்றக்கூடிய ஒரு மரபு அது என்னது? வழக்கு என்பது. இங்கே என்ன செய்ய போகிறோம்? படிக்க போகிறோம். அப்போ வழக்கின் இலக்கணம் படிப்பதற்குரிய, பாடம் கேட்பதற்குரிய இலக்கணம் என்னன்னா இழுக்கின்றி அறிதல். இழுக்குன்னா குற்றம், குறை. ஒரு மாணவர் பாடத்தை கற்க வேண்டும் என்றால் எப்படி கற்க வேண்டும் என்றால் குற்றமற கற்க வேண்டும், குறைவர கற்க வேண்டும், ஐயமின்றி கற்க வேண்டும். அதான் சொல்றாங்க. அப்ப சிறந்த மாணவர்னா எப்படின்னா, பாடத்தை படிக்கின்ற போது அந்நூலிலே சொல்லப்பட்ட உலக வழக்கு, நூல் வழக்கு ஆகிய இலக்கண வகைகளை குற்றமின்றி கற்க வேண்டும். ரெண்டு, பாடம் போற்றல். நான் படிக்கக்கூடிய பாடத்தை மதிக்க வேண்டும், வணங்க வேண்டும். ஏன் சரஸ்வதி பூஜை என்று கலைமகளுக்கு ஒரு ஒரு நாளை வைத்து வழிபட செய்கிறார்கள். அன்றைக்கே நம்ம புத்தகத்தில் சொல்லி போறோம்னா அது தெய்வத்திற்கு இணையானது. அப்போ அதை நாம் வணங்கி கற்றால்தான் அது நம்முடைய மனதிலே ஆழ பதிந்து உயர்ந்த சிந்தனையிலே இருக்கும். ஆனால் பாடத்தை போற்ற வேண்டும், பாடங்களை போற்றி கற்க வேண்டும். கேட்டவை நினைத்தல். கேட்டவை நினைத்தல்னா யார்கிட்ட கேட்கிறோம்? நம்ம ஆசிரியரிடம் கேட்போம். அந்த கேட்டதை மீண்டும் நினைவுபடுத்துதல் வேண்டும். எப்படி நினைவுபடுத்தணும்னு சொல்லுவாங்க, பசுமாட்டை போல. பசுமாடு என்ன செய்யுமா, அப்படி புல்லு கிடச்சுன்னா சாப்பிட்டுட்டே இருக்கும். சாப்பிட்டுட்டு திருப்பி என்ன செய்யும், அது இறைப்பைக்குள்ளே போடாது, முன்னாடி வச்சுருக்கோம். திருப்பி அதெல்லாம் வெளியே வந்து நல்லா மென்று அதை திருப்பி உள்ள இறைப்பைக்கு அனுப்பும், உணவுக்குள்ளே இருக்காங்க. அதுபோல் மாணவர்கள் ஆசிரியரிடம் கேட்ட பாடங்களை மீண்டும் நினைத்து பயிற்சி பெற வேண்டும். அப்ப என்னன்னது? இழுக்கின்றி அறிதல், பாடம் கோ போற்றல், கேட்டவை நினைத்தல். பாடத்தில் ஆசிரியர் சொன்னதை திருப்பி நினச்சி பார்க்கணும். அதனால தான் வீட்டில் போய் திருப்பி படித்து பார்க்க வேண்டும். ஆசார் சார்ந்து அவை அமைவர கேட்டல். ஆசார் சார்ந்து ஆசிரியரை அணுகி அவை அமைவர கேட்டல். பாட கருத்துக்களை கேட்டு தெளிவு பெற வேண்டும். உனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, ஏன்னா மொதல் குற்றம் இல்லாமல் கற்கணும். அப்போ என்ன செய்யணும், மொதல் பாடத்தை பாடநூலை வணங்கணும்.
அப்போ ஆசானை சா கேட்ட வினைத்தல் அது ஆசிரியர் நடத்த திருப்பி நினச்சி பார்க்கணும். அப்போ நினச்சி பார்க்குறப்ப ஏதாவது ஐயம் ஏற்பட்டுச்சுன்னா ஆசானிடம் சென்று அவை கேட்டு நினைத்தவையிலே ஏற்பட்ட ஐயத்தை அந்த ஐயமர திருப்பி கற்க வேண்டும். அந்மாண்புடையோர் தம்மோடு பயிரல். படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னா, நல்லா படித்து ஐயமின்றி கற்று ஐயம் ஏற்படுகின்ற போது அதை ஆசிரியரிடம் அணுகி தன்னுடைய ஐயத்தை தெளிவு பெறக்கூடிய அத்தகைய மாண்புடைய மாணவர்களோடு பயில வேண்டும். அடுத்து வினாதல். வினாதல்னா என்னது? அப்போ பேசிகிட்டு இருக்கப்போ வினாக்களை தெளிவுபடுத்தும்படி கேட்டு வினாக்களை கேட்குது. ஐயம் இருந்தால் வினாக்கள், ஐயா இதுக்கு என்னையா பதில் அப்படின்னு சொல்லி வினாதல், வினா கேட்க வேண்டும். வினா கேட்கின்றவனே வாழ்க்கையில் உயர முடியும். ஐயம் இருந்துச்சா உடனே கேட்டோம். நிறைய பேர் அப்படி செய்யறதில்லை, யாராவது சொல்லுவாங்களான்னு கேட்டிருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. வினாதல், வினா இருந்தால் கேட்கணும், சந்தேகம் இருந்தால் கேட்கணும். வினா அவை விடுத்தல். நிறைய மாணவர்கள்ட்ட சேர்ந்து படிச்சுட்டு இருக்கப்போ ஒரு மாணவர், இந்த கேள்விக்கு உனக்கு விடை தெரியுமா, இது என்னன்னு தெரியுமா? வினா அவை விடுத்தல். வினாக்களை அந்த அவையில், மாணவர் அவையில் விடுத்தல். அப்போ என்னாகும்? எல்லாரும் சேர்ந்து ஒரு கேள்விக்குரிய தெளிவு பிறக்கும். என்றிவை இத்தகையவற்றை கடனா கொளினே மாணவர் தன்னுடைய கடமையாக கொண்டார்கள் என்றால் மடம் நனி இகக்கும். என்னது மடம் நனது? அறியாமை நீங்கும். அப்ப மாணவர்களாகிய நமக்கு அறியாமை நீங்க வேண்டும் என்றால் கடனாக கடமையாக கொள்ள வேண்டும். எதை கடமையாக கொள்ள வேண்டும்? தனக்கு ஐயம் ஏற்படுகின்ற போது அந்த ஐயத்தை ஆசிரியரிடம் கேட்க வேண்டும். தான் ஐயமற கற்றவற்றை மற்றவர்களும் கற்பதற்காக மாணவர் அவையிலே அந்த வினாவை கேட்க வேண்டும். ஆசிரியரை அணுகி தன்னுடைய ஐயத்தை போக்கிக் கொண்ட மாணவர்களோடு நாம் பயில வேண்டும். ஆசிரியர் கூறிய நடத்திய பாடங்களை நாம் தனியாக இருந்து அதை மீண்டும் படித்து பயிற்சி பெற வேண்டும். படித்த பாடங்களை போற்ற வேண்டும். படிக்கின்ற போது குற்றமின்றி கற்க வேண்டும். இதுதான் கற்கக்கூடிய நூலினுடைய இலக்கணம், நூலை கற்கக்கூடிய உயர்ந்த மாணவர்களுடைய இலக்கணம். திருப்பட்ட பாருங்க. வழக்கின் இலக்கணம் இழுக்கின்றி அறிதல், பாடம் போற்றல், கேட்டவை நினைத்தல், ஆசார் சார்ந்து அவை அமைவர கேட்டல், அம்மாண்புடையோர் தம்மோடு பயிரல், வினாதல், வினா அவை விடுத்தல் என்றிவை கடனா கொளினே மடம் நனி இகக்கும். மடமை அறியாமை போகும். அப்போ நம்முடைய அறியாமை போக வேண்டும்னா இப்படிதான் இருக்கணும். என்ன சொல்லியிருக்கேன்? படிக்கின்ற போது குற்றமன்றி கற்க வேண்டும், பாடங்களை மதித்து போற்றி வணங்க வேண்டும், ஆசிரியர் நடத்திய பாடங்களை கேட்டு நினைவு கூர்ந்து வீட்டில் மீண்டும் முதலை பயில வேண்டும், அதில் ஐயம் ஏற்படுகின்ற போது ஆசிரியரை அணுகி தன்னுடைய ஐயத்தை குற்றமற நிவர்த்தி செய்ய வேண்டும். அவ்வாறு ஆசிரியரை அணுகி குற்றமற கற்பவர்களோடு இணைந்து பயில வேண்டும். சந்தேகம் ஏற்படும் போது வினா விடுக்க வேண்டும். நன்கு கற்றவற்றை மற்றவர்களும் கற்கும் பொருட்டு வினாக்களை மாணவர்கள் இருக்கின்ற அவையிலே விடுத்து அவர்களையும் தெளிவு பெறச் செய்ய வேண்டும். இவ்வாறு கற்றோம் என்றால் நம்முடைய அறியாமை நீங்கும். இதுதான் இந்த பாட்டோட பொருள். அடுத்த பாட்டை பாருங்க. ஒரு குறி கேட்போன் இருகார் கேட்பிற் பெருக நூலிற் பிழை பாடிலனே. அதாவது ஆசிரியர் கூறும் கருத்துக்களை ஒரு முறைக்கு இருமுறை ஒரு மாணவன் கேட்டான் என்றால் அவன் நூலை பிழையின்றி கற்கும் திறனை பெறுவான். ஒரே ஒரு தடவை கேட்டான் அது சந்தேகம் வராது. ஏன் இப்போ உனக்கு இந்த பாட்டை ரெண்டு தடவை வாசிச்சேன் அப்படின்னா அதை மீண்டும் மீண்டும் பயில்கின்ற போது அதை உள்ள அந்த வார்த்தைகள் உனக்கு தெளிவாக புரியும். அதை சிறந்த முறையிலே உன்னுடைய மனதிலே பதித்து வைத்துக் கொள்ள முடியும். என்ன சொல்ல, ஒரு குறி கேட்போன், ஒரு குறினா ஒரு முறை பாடம் கேட்போனை விட அதே பாடத்தை இருகுவார் கேட்பின், இருமுறை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் பெருகும். எது? நூலிற் பிழை பாடிலனே, நூலை பிழையின்றி உன்னால் கற்க இயலும். ஒரே ஒரு தடவை கேட்டோம்னா சரியா மனசுல பதியாது. ரெண்டு தடவை கேட்கின்ற போது மனதிலே நன்கு பதியும். அதே இதை முக்கார் கேட்பின் முறை அறிந்து உரைக்கும். அப்போ ரெண்டு தடவைக்கு மூணு தடவை கேட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா முறை அறிந்து உரைக்கும். நீயே ஆசான் ஆயிடலாம், நீயே ஆசிரியன் ஆயிடலாம். அப்போ ஆசிரியர் நடத்துகின்ற பாடத்தை நீங்கள் மூன்று முறை கேட்டீர்கள் என்றால் நீங்களே அந்த பாடத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு ஆற்றல் பெற இயலும் என்று மாணவர்கள் ஆசிரியரிடம் பாடம் கற்கும் முறைகளை பற்றி நச்சினார்க்கினியர் கூறுகின்றார். அது பாடத்தை ஒரு முறை கேட்பதற்கு பதிலாக இருமுறை கேட்டால் குற்றமின்றி கற்க முயலும், பிழையின்றி கற்க இயலும். அதே பாடத்தை இருமுறைக்கு மும்முறை கேட்போம் என்றால் நாமே பாடலை மற்றவர்களுக்கு விளக்கக்கூடிய அளவிலே நம்முடைய அறியாமை நீங்கி நாம் பாடத்திலே தெளிவு பெற இயலும் என்று பாடம் கற்கும் முறைகளை பற்றி தொல்காப்பிய சிறப்பு பாயிர உரை விளக்கத்தில் நச்சினார்க்கினியர் கூறுகின்றார். திரிப்பாட்டை பாருங்க. வழக்கின் இலக்கணம் இழுக்கின்றி அறிதல், பாடம் போற்றல், கேட்டவை நினைத்தல், ஆசார் சார்ந்து அவை அமைவரக் கேட்டல், அம்மாண்புடையோர் தம்மோடு பயிரல், வினாதல், வினாயவை விடுத்தல் என்றிவை கடனா கொளினே மடம் நனி இகக்கும். ஒரு குறி கேட்போன் இருகாற் கேட்பிற் பெறுக நூலிற் பிழைபாடிலனே முக்காற் கேட்பின் முறை அறிந்து உரைக்கும். சரிங்களா? இது என்னது? ஆசிரியர்கிட்ட பாடம் கற்கின்ற போது குற்றமற கற்க வேண்டும், பாடங்களை வணங்க வேண்டும். திருப்பி ஐயம் ஏற்படுகின்ற போது ஆசிரியிடம் சென்று ஐயத்தை தெளிவுபடுத்த வேண்டும். அதான் பாடம் திருப்பி வீட்டில் போய் படிக்கணும். அப்படி படிக்கின்ற போது உனக்கு அதில் ஐயம் ஏற்பட்டுச்சுன்னா திருப்பி வகுப்பறையில் வந்து ஆசிரியர்கிட்ட கேட்கணும். சரிங்களா? அடுத்து பாடத்தை போற்ற வேண்டும். அப்படி ஆசிரியர்கிட்ட சென்று யார் ஐயத்தை தீர்த்து கொள்கிறானோ அவங்களோட நம்ம பழகணும். அதே மாதிரி நன்கு படிக்க வேண்டும், வினாக்களை எழுப்ப வேண்டும். வினா அவை விடுத்தல், மாணவர்கள் படிக்கின்ற போது மற்றவரிடம் கேட்டு தெளிவு பெற வேண்டும். இவ்வாறு பயின்றால் நம்முடைய அறியாமை நீங்கும். ஒரு முறைக்கு இருமுறை கேட்டோம் என்றால் பாடத்தை, ஒரு முறைக்கு இருமுறை பாடத்தை கேட்டால் என்னாகும்? நம்முடைய பிழையின்றி கற்க முடியும் பாடத்தை. மூன்று முறை கேட்டால் நாமே பாடத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு தெளிவு பெறலாம் என்று நச்சினார்க்கினியனுடைய உரை விளக்கம் கூறுகின்றது. திரிப்பாட்டோட பொருளை பாருங்க. சிறப்புடைய மாணவர் எனப்படுவோர் உலக வழக்கு நூல் வழக்கு இலக்கணங்களை ஆசிரியர்களிடம் குற்றமின்றி அறிவர், பாடங்களை போற்றி கற்பர். ஆசிரியர்களிடம் கற்ற பாடங்களை மீண்டும் நினைத்து பயிற்சி பெறுவர். வீட்டில் போய் படிக்கணும் கட்டாயம், அப்போ தான் அது நினைவில் நிற்கும். ஆசிரியரை அணுகி பாடக்கருத்துக்களை கேட்டு தெளிவு அடைவர். ஆசிரியர்களை போன்ற உயர்ந்த சிந்தனை உடையவர்களுடன் கலந்துரையாடி பயிற்சி பெறுவர். தங்களது ஐயங்களை ஆசிரியர்களிடம் வினவி தெளிவுறுவர். அவ்வாறு தெளிவுற்று கற்ற கருத்துக்களை அவ்வாறு தெளிவுற்ற கருத்துக்களை பிறருக்கு உணர்த்தி தெளிவடையச் செய்வர். ஆசிரியர் கூறும் கருத்துக்களை ஒரு முறைக்கு இருமுறை கேட்கும் மாணவர்கள் நூலை பிழையின்றி கற்கும் திறன் பெறுவர். மூன்று முறை கேட்போர் பாடக்கருத்துக்களை பிறர்க்கு முறையாக எடுத்துரைக்கும் ஆற்றல் பெறுவர். இத்தன்மையில் பாடம் கேட்டலை கடமையாக கொண்ட மாணவர்கள் அறியாமையிலிருந்து விலகி சிறந்து விளங்குவர்.
இந்த அறிதல் இலக்கணம் பாருங்க. அறிதல், போற்றல், நினைத்தல், கேட்டல், பயிரல் எல்லாமே என்னது? தொழிற்பெயர்கள். என்ன ஒரு வேலை, ஒரு வேலையை சொன்னோம்னா பேர் தொழில் பெயர். நனி இகக்கும், நனி என்பது உரிச்சொற்றொடர். பகுபதர் உறுப்பிலக்கணம் பாருங்க. விடுதல் எப்படி இருக்கலாம்? விடு கூட்டல் இத்து கூட்டல் தல், விடு பகுதி இத்து சந்தி தல் தொழிற்பெயர் விகுதி. அறிந்து எப்படி இருக்கலாம் பாரு. அரி கூட்டல் இந்து வந்து என்ன சொல்லியிருக்கேன்? இத்து அடைப்புக்குறி இந்து, அடுத்து இத்து கூட்டல் உ. அப்போ அரி பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இறந்த கால இடைநிலை உ வினையச்ச விகுதி. அடுத்து புணர்ச்சி விதி பாருங்க. இழுக்கின்றி, இழுக்கு கூட்டல் இன்றி, ஊருக்கு வருமொழியில் உயிருக்கு. அப்போ உயிர் வந்தா ஊ என்ற எழுத்து மெய்யை விட்டு ஓடும். அப்படின்னா அது இழுக்கு கூட்டல் இன்றி. அப்போ ஒரு உடம்பும் ஒரு உயிர் இருந்தா என்ன இருக்கு? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. முடிஞ்சு. அடுத்த பாருங்க, ரெண்டுமே உயிருக்கு. முறை ஐ இருக்கு, ஆ ரெண்டு உயிருக்கு, ரெண்டு உயிர் இருந்தால் என்னது? ஆவி ஸ்கொயர் பே ஸ்கொயர் தான் வரும். அப்போ ஒரு உடம்பு வேணும், உடம்புடைமை அப்படின்னா இருக்கு ஈ ஐ வழி யவ்வும் எனும் விதிப்படி ஈ என்ற உடம்படுமை தோன்றும். இப்போ ஒரு உடம்பு இருக்கு, உயிருக்கு. அப்படின்னா இருக்கு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே வந்துடும். சரிங்களா? இதானது தொல்காப்பியம். அந்த நச்சினார்க்கினியரால் எழுதப்பட்ட இதில் தான் அவருடைய சிறப்பு பாயிர உரை விளக்கம் இருக்குது. இப்போ இதில் என்னென்ன விளக்கம் கேட்கலான்னா, பாடத்தை எவ்வாறு கற்க வேண்டும் என்று நச்சினார்க்கினியர் கூறுகிறார். தொல்காப்பியம் பற்றி நீ அறிந்த செய்திகளை குறித்து விளக்குக. பாடத்தை கற்கும் முறை பற்றி தொல்காப்பியர் கூறுவனவற்றை எடுத்துரைக்க. பாடங்களை எத்தனை முறை கற்க வேண்டும்? இவையெல்லாம் அது உனக்குரிய வினாக்கள். அன்பு மாணவர்களே, நன்றி. நல்லா படித்து வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.